வணக்கம். ATTAKAASAM தமிழ் channel சார்பாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மழை காலமாக இருப்பதனால் இந்த வீடியோவை உங்களுக்கு போடுகிறேன். ஆங்காங்கே தண்ணீர் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பெரிதாக ஒன்றும் மழை இல்லை என்றாலும் சிறிது மழை பெய்து கொண்டுதான் இருக்கிறது. தூறலாக விழுந்து கொண்டிருக்கிறது. போக்குவரத்து பெரிதாக ஒன்றுமில்லை, அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கிறது. பரபரப்பாக இயங்கப்படும் மெரினா கடற்கரை இன்று யாருமே இல்லாமல் ஏதோ ஒருவர் இருவர் என்று வந்து கொண்டிருக்கிறார்கள். கடல் மணற்பரப்பில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த கடற்கரை மணற்பரப்பில் இருக்கும் கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கிறது. வியாபாரிகள் மிகவும் முடக்கப்பட்டிருக்கிறார்கள். காற்று வெகு வேகமாக வீசிக்கொண்டிருக்கிறது. நாம் இப்பொழுது கடற்கரையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். வாருங்கள், கடற்கரைக்கு செல்வோம். பள்ளிக்கூட மாணவிகள் பள்ளிக்கூடம் விட்டதிலே சிறிதாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். யார் வந்தாலும் வரவில்லை என்றாலும் நான் மண்ணை சுத்தம் செய்வேன் என்று ஒரு கார்ப்பரேஷன் ஊழியர் ஒன்று குப்பைகளை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கும் வண்டி. நாம் கடற்கரையை நோக்கி செல்ல இருக்கின்றோம். இதோ அழகாக இருக்கிறது. நிறைய தோழர்களும் தோழிகளும் இங்கே இருந்து கொண்டிருப்பார்கள். சுற்றுலா தலமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த இடம் இப்பொழுது யாரும் இல்லாமல் வெறிச்சோ என்று இருக்கிறது. வேகமாக அடிக்கின்றது அலைகள், மிக வேகமாக அடிக்கிறது. யாரோ ஒருவர் அங்கும் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மழை வந்தாலும் காற்று வந்தாலும் நாங்கள் மட்டும் வந்து கொண்டே இருப்போம் என்று காதலர்கள் இருவரும் அங்கே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். சர்வசாதாரணமான விஷயம்தான். படகு போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. மீனவர்களுடைய படகுகளும் கட்டுமரங்களும் இருக்கிறது. மணற்பரப்பில் யாரும் இல்லை. தைரியமாக ஒரு புறா தன்னுடைய இரையை தேடிக்கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ATTAKAASAM தமிழ் channel.
மீனவர்களுடைய மீன் பிடிக்கும் உபகரணங்கள் கடற்கரையே நிறுத்தப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் சொல்லியவாறு யாரும் கடலுக்குள் செல்லவில்லை என்று நினைக்கின்றேன். அதனால் அவர்களுடைய மீன் உபகரணங்கள் அனைத்தும் கடற்கரை ஓரத்திலேயே நிறுத்தப்பட்டிருக்கிறது. அனைத்து உபகரணங்களும் கடற்கரையில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்படும். அரசாங்கம் அதை கவனித்துக் கொள்ளும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். ஒரு சின்ன வலையை போட்டு மீன் பிடித்து கொண்டிருக்கிறார். மீன் கிடைக்குமா என்பது புரியவில்லை. நாம் கிட்டே சென்று பார்ப்போம். வலையை அழகாக கையில் எடுத்து அதை விரித்து தன் கை பக்குவத்திற்கு மடித்துக் கொள்கிறார். அதை மடித்து கொண்டு மீண்டும் கடலுக்குள்ளே செல்கிறார். அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு தெரியும் போல இருக்கிறது, மீன் எங்கு இருக்கும், வருகிறது போகிறது என்பதை பற்றி நன்றாக தெரிந்திருக்கும். அவர் வீசுவதற்காக காத்திருக்கிறார். அலைகள் வேகமாக அடிக்கிறது. அதை தன்னால் இயன்றவரை தன் கால் தடத்தை அழுத்தமாக பதித்து நின்று கொண்டிருக்கிறார். வலையை இப்பொழுது வீசியிருக்கிறார். இந்த கடும் புயலிலும் கூட நம்பிக்கையோடு சுண்டல் விற்பவர் தன் வியாபாரத்தை நோக்கி நடைபோட்டுக் கொண்டிருக்கிறார். இதோ வேர்க்கடலை வியாபாரம் கூட. கடல் அலைகளால் மண்ணரிப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு 3 அடி அளவுக்கு கீழே மண்களை அரிப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த அரிப்பிலிருந்து நாம் மேலே சென்றால் மாநில கல்லூரியினுடைய அந்த மணிகூண்டு தெரிகிறது. பாருங்கள், மணிகூண்டு. 11 மணி ஆகிறது என்று நினைக்கின்றேன். வலையை மீன் பிடித்து துள்ளுகிறது என்று நினைக்கின்றேன். ஆஹா, மீன் இருக்கிறது, மீன் இருக்கிறது. அதற்கு அவரிடம் கேட்டேன், இது என்ன மீன் என்று கேட்டேன். மடவை மீன் என்றார்கள். ஒன்றோ இரண்டோ கிடைக்கிறது. அவர்கள் அதிர்ஷ்டம். ஒரு மீன் தான் இப்பொழுது வீசப்பட்டதிலே கிடைத்திருக்கிறது. பெரிதாக இருக்கிறது. எப்படியும் ஒரு 300 ரூபாய் 200 ரூபாய் தேறிவிடும்.
அதை ஒருவர் கையில் எடுத்து தன்னுடைய கொண்டு வந்த பேக்கிலே வைத்து விடுகிறார். மீண்டும் வலையை வீசினார். இப்பொழுது 4-5 மீன்கள் இருக்கும் என்று நினைக்கின்றேன். துள்ளுகிறது மீன்கள். அதை கேட்டேன், அது ஆற்றில் அடித்து வரப்பட்ட மீன்கள். ஆற்றில் மூலமாக கடலில் கலக்கும் தண்ணீரில் அதனுடைய வழிப்போக்கே வருகின்ற மீன்கள் அதிகமாக ஆழ்கடலுக்குள் செல்லுவதில்லை. கடற்காற்று வேகமாக வீசுகிறது. வாலிபர்கள் கடற்கரை ஓரத்தில் ஆபத்தை அறியாமல் செல்ஃபியும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவுதான் இளைஞர்களிடம் விழிப்புணர்வு கொடுத்தாலும் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறார். அது திடீரென்று அலை அதிகமாக அடித்தால் அது பாருங்கள், மண் அரிப்பு ஏற்பட்டிருக்கிறது அல்லவா, அதுபோல் டக்குன்னு நம்மளை அடித்து கொண்டு போய்விடும். அதை அறியாமலே விளையாடுகிறார்கள்.
ATTAKAASAM தமிழ் channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.